அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையில் வரும் தை மாதத்தின் வளர்பிறை சஷ்டி. கைப்பிடி அளவு துவரம் பருப்பு இருந்தால் போதும், நீங்கள் நினைத்த காரியம் உடனடியாக கைகூடும். இதுல எந்த ஒரு மந்திரங்களோ பூஜைகளோ கிடையாதுங்க. ரொம்பவுமே சிம்பிளான ஒரு மெத்தட். சோ யாருமே இதை நீங்க தவற விடாதீங்க. பொதுவாகவே கிழமைகளில் செவ்வாய், திதிகளில் சஷ்டி முருகப்பெருமானுக்கு விசேஷமானது. இந்த அற்புதமான நாளில் முருகப்பெருமானை நினைத்து நாம் செய்யக்கூடிய அனைத்து விதமான மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரீக முறைகள்னு எதுவாக இருந்தாலுமே அளப்பரிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். நாளும் கோலும் செய்வதைப் போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்கன்றது பழமொழி. அதன் அடிப்படையில இன்றைய அற்புதமான நாளில் இந்த தாந்திரிகத்தை நீங்க செஞ்சு பாருங்க. கை மேல உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அதிகபட்சம் மூன்று கோரிக்கைகளுக்காக இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யுங்க. எந்த நேரத்துல எப்படி இந்த தாந்திரிகத்தை செய்யணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நவகிரகங்களில் எண் ஆறுக்கு உரியவர் சுக்கிர பகவான், தெய்வங்களில் எண் ஆறுக்கு உரியவர் முருகப்பெருமான். அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து ஆறாவதாக வரக்கூடிய சஷ்டி திதிக்கு உரியவர். ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர். ஆறு முகங்களை கொண்டவர். அறுபடை வீட்டிற்கு சொந்தக்காரர். ஆறு எழுத்துக்களை கொண்ட சடாட்சர மந்திரம் கொண்டவர். அறுகோணம் அதாவது ஷட்கோணம் கொண்ட முத்திரையை பெற்றவர். அப்படிப்பட்ட முருகப்பெருமானின் ஷட்கோணத்தை பயன்படுத்தி தாங்க இன்றைய தாந்திரிகத்தை நம்ம செய்ய போறோம். இந்த மெத்தடை ஃபாலோ பண்றதுக்கு நீங்க குளிச்சிருக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த டெக்னிக்கை நீங்க யூஸ் பண்ணலாம். சோ சிம்பிளா சொல்லணும்னா இந்த தாந்திரிகம் செய்வதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாதுங்க. வீட்ல இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் இந்த ஷட்கோணத்தை நீங்க வரையலாம். அதற்கு பிறகு நீங்க வரைஞ்சு வச்சிருக்கும் இந்த ஷட்கோணத்தை துவரம் பருப்புக்குள்ள நீங்க மறைச்சு வைக்கணும். ஏதாவது ஒன்று அல்லது மேக்சிமம் மூன்று கோரிக்கைகளுக்காக இந்த மெத்தடை நீங்க யூஸ் பண்ணுங்க. அதற்கு மேல நீங்க பயன்படுத்த வேண்டாம். இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த எளிமையான ஷட்கோணத்தை வரைவதற்கு ஒரு ஒயிட் கலர் பேப்பர் நீங்க எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன சார்ட் பேப்பர் மாதிரி கூட நீங்க எடுத்துக்கலாம். முக்கியமான விஷயம், கோடு போடாத அன்ரூல்டு ஒயிட் கலர் பேப்பர் தாங்க நீங்க யூஸ் பண்ணணும். ரூல்டு பேப்பர் எல்லாம் யூஸ் பண்ண கூடாதுங்க. முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த முத்திரை இது. அதனால சுத்தமான பேப்பரா பார்த்து எடுத்துக்கோங்க. கசங்கி போன, கிழிந்து போன பழைய பேப்பர்லாம் நீங்க யூஸ் பண்ணாதீங்க. இந்த ஷட்கோணத்தை வரைவதற்கு ரெட் கலர், கிரீன் கலர் அல்லது ப்ளூ கலரை நீங்க பயன்படுத்துங்க. சிவப்பு நிறம் முருகப்பெருமானுக்கு உரியது. அதனால நீங்க ரெட் கலரை கூட யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கிரீன் கலர் அல்லது ப்ளூ கலரை நீங்க பயன்படுத்துங்க. ரெட், கிரீன் அல்லது ப்ளூ கலர்ல எழுதக்கூடிய பென், பென்சில், மார்க்கர், ஹைலைட்டர், ஸ்கெட்ச்னு எதை வேணா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக எந்த நேரத்தில் இந்த அருகோணத்தை வரைவது உச்சக்கட்ட பலனை கொடுக்கும்னு பார்த்தோம்னா செவ்வாய் ஹோரை நேரம் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை செவ்வாய் ஹோரை நேரம் இருக்குங்க. அதனால இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த அருகோணத்தை அந்த நேரத்தில் நீங்க வரைவது உச்சக்கட்ட பலனை கொடுக்கும். தவிர்க்க முடியாத காரணங்களால இந்த நேரத்தை பயன்படுத்திக்க முடியாதவங்க இந்த வீடியோ நீங்க பார்க்கிற இந்த நேரத்திலிருந்து இரவு ஒன்பது மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரம் வரை எப்ப வேணாலும் நீங்க வரையலாம். வாக்கியம் மற்றும் திருக்கணிதம்னு ரெண்டு பஞ்சாங்கத்தின்படியும் இன்றைய நாள் முழுவதுமே சஷ்டி திதி இருக்குங்க. சோ இரவு எட்டு முதல் ஒன்பது மணி வரை இருக்கும் செவ்வாய் ஹோரை நேரத்தை பயன்படுத்த முடியறவங்க அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றவர்கள் மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்தையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். நவகிரகத்தில் இருக்கும் செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். இந்த செவ்வாய் பகவானுடைய காரகத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா பூமிகாரகன் அல்லது நிலக்காரகன் மற்றும் ருணகாரகன். உங்களுடைய நியாயமான எந்த கோரிக்கைகளுக்காக வேணாலும் இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யலாம். அதிலும் குறிப்பாக சொந்தமாக வீடு வாங்கணும் அல்லது கட்டணும்னு நினைக்கிறவங்க, நிலம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் இருக்கிறவங்கன்னு வீடு, நிலம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க இந்த அற்புதமான தாந்திரிகத்தை நீங்க தவற விடாதீங்க. இதற்கடுத்தபடியாக செவ்வாய் ருணகாரகன்னு நம்ம பார்த்தோம். ருணம்ன்ற வார்த்தைக்கு கடன்னு பொருள். சோ அதிகமான கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, அடகு வைத்த நகைகள் மற்றும் சொத்துக்களை மீட்க முடியாம இருக்கிறவங்களும் இந்த எளிமையான தாந்திரிகத்தை நீங்க செய்யுங்க. அடுத்ததாக குழந்தை பாக்கியத்துல தடை இருக்கிறவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றவங்கன்னு இது போன்ற சிக்கல்கள் இருக்கிறவங்களும் இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யுங்க. மேலும் பொதுவாகவே முருகப்பெருமானை வழிபட்டால் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் விலகும். அடுத்த மிகவும் முக்கியமான விஷயம், நீங்க வரைகின்ற நேரம் தாங்க ரொம்பவுமே முக்கியம். அதாவது சுக்கிரஹோரை நேரம் அல்லது மாலை ஐந்து மணி முதல் ஒன்பது மணிக்குள்ளாக இருக்கணும். துவரம் பருப்புக்குள்ள நீங்க எந்த நேரத்தில் வேணாலும் வைக்கலாம். இன்கேஸ் நீங்க வெளியே இருக்கீங்கன்னா கூட அந்த டைம்ல நீங்க வரைஞ்சிருங்க. வீட்டுக்கு வந்ததற்கு பிறகு நீங்க துவரம் பருப்பு பாக்ஸ்குள்ள வச்சுக்கலாம். இன்கேஸ் நீங்க ஊருக்கு போயிருக்கீங்கன்னா கூட இன்றைய தினம் நீங்க வரைஞ்சு அதை நீங்க ஹேண்ட்பேக்ல அல்லது மணி பர்ஸ்ல போட்டு வச்சுக்கோங்க. வீட்டிற்கு வந்ததற்கு பிறகு நீங்க துவரம் பருப்பு பாக்ஸ்ல போட்டுக்கலாம். சரி வாங்க, ஷட்கோணத்தை எப்படி வரையணும்னு பார்க்கலாம். இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரிவதை போல ஆறு முனைகள் கொண்ட நட்சத்திரத்தை நம்ம வரையணும். வெளியே நீங்க பார்டர்லாம் போடணும்னு அவசியம் கிடையாதுங்க. வெறும் இந்த நட்சத்திரத்தை மட்டும் நீங்க வரைந்தால் போதும். நட்சத்திரத்தை வரைஞ்சிட்டு உள்ள ஓம் அப்படின்ற வார்த்தையை ஃபர்ஸ்ட் நம்ம எழுதணும். அதற்கு பிறகு இப்ப நீங்க டிஸ்பிளேல பார்ப்பதை போல சரவண பவன் எழுதிக்கணும். இங்கிலீஷ் மற்றும் தமிழ்னு எதுல வேணாலும் நீங்க எழுதிக்கலாம். கொஞ்சம் பிரைட்டா தெரியணும்ன்றதுக்காக எல்லோ கலர்ல நான் ஹைலைட் பண்ணிருக்கேங்க. நீங்க அதெல்லாம் செய்ய வேண்டாம். இந்த ஸ்டாரை நம்ம வரைஞ்சிட்டு ஓம் சரவண பவன் நம்ம எழுதிக்கணும். இப்ப இந்த நட்சத்திரத்திற்கு கீழே உங்களுடைய தேவை எதுவோ அதை ஒரு வார்த்தையில அல்லது அதிகபட்சம் மூன்று வார்த்தையில நீங்க எழுதிக்கணும். முக்கியமான விஷயம், கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க மற்றும் அடகு வைத்த நகைகளை மீட்கணும்னு நினைக்கிறவங்க கடன் தீரணும், அடகு நகையை மீட்கணும் இப்படி நீங்க எழுதக்கூடாதுங்க. கடன் அடகுன்ற வார்த்தை எதிர்மறையான சொல், நெகட்டிவான வேர்ட்ஸ். அதனால அதை நம்ம பயன்படுத்த கூடாதுங்க. அந்த பிரச்சனை நமக்கு தீரணும்னா அதற்கு பணம் தான் நமக்கு தேவை. சோ பணவசியம் அல்லது பணம் பெருகணும்னு நீங்க எழுதுங்க, அல்லது வெறும் பணம் அப்படின்னு கூட நீங்க எழுதலாம். அடுத்தது குழந்தை பாக்கியத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்க நீங்க குழந்தை பாக்கியம்னு எழுதுங்க, அல்லது மகப்பேறுன்னு நீங்க எழுதலாம். தொழில் மற்றும் உத்தியோகத்துல பிரச்சனைகள் இருக்கிறவங்க அல்லது ஜாப் தேடிக்கிட்டு இருக்கிறவங்க நீங்க உத்தியோகம் அல்லது தொழில்னு எழுதலாம். அடுத்ததாக உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க நோய் தீரணும், நோய் குணமாகணும் இப்படி எழுதக்கூடாதுங்க. உடல் ஆரோக்கியம்னு நீங்க எழுதணும், அல்லது வெறும் ஆரோக்கியம்னு மட்டும் கூட நீங்க எழுதலாம். திருமண தடை இருக்கிறவங்க நீங்க திருமணம்னு எழுதுங்க. சொந்தமாக வீடு வாங்கணும் அல்லது கட்டணும்னு நினைக்கிறவங்க நீங்க ஜஸ்ட் சொந்த வீடுன்னு எழுதினாலே போதும். பிரிந்து வாழும் கணவன் மனைவியாக இருந்தால் கணவன் மனைவி ஒற்றுமைன்னு நீங்க எழுதுங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் பிரிவுகள் இருந்தால் குடும்ப ஒற்றுமைன்னு நீங்க எழுதுங்க. இது போல உங்களுடைய கோரிக்கை அல்லது தேவை எதுவோ அதை நீங்க ஒன்று அல்லது மூன்று வார்த்தைக்குள்ளாக நீங்க எழுதுங்க. அடுத்ததாக ஆல்ரெடி நம்ம பார்த்ததை போல அதிகபட்சம் மூன்று கோரிக்கைகளுக்காக இந்த மெத்தடை நீங்க யூஸ் பண்ணலாம். ஒன்றிற்கும் மேற்பட்ட கோரிக்கைகள் இருக்கிறவங்க நீங்க தனித்தனியாக இந்த நட்சத்திரத்தை வரைந்து அதற்கு கீழே கோரிக்கையை எழுதணும். ஒரே நட்சத்திரத்தை வரைஞ்சிட்டு மூன்று கோரிக்கைகள் எழுதக்கூடாதுங்க. இப்ப நம்ம பார்த்தது தாந்திரிகத்தில் முக்கியமான ஒரு யந்திர வழிபாட்டு முறை. சஷ்டி திதி நேரத்துல இந்த அறுகோணத்தை வரைந்து நம்முடைய கோரிக்கையை எழுதுவது உடனடியாக நமக்கு பலனை கொடுக்கும். இப்ப நீங்க வரைந்து கோரிக்கையை எழுதி வச்சிருக்கிற இந்த பேப்பரை துவரம் பருப்புக்குள்ள நம்ம மறைத்து வைக்கணும். சோ ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு நீங்க எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பாக்ஸ்ல இந்த பேப்பரை நீங்க வச்சுட்டு அதற்கு மேல துவரம் பருப்பை போட்டு நீங்க மறைக்கணும். மூன்று கோரிக்கைகள் நீங்க எழுதியிருந்தாலும் அந்த மூன்று பேப்பரையும் ஒரே பாக்ஸ்ல போட்டு கைப்பிடி அளவு துவரம் பருப்பை அது மேல போட்டு நீங்க மறைச்சிருங்க. பிளாஸ்டிக் பாக்ஸ், ஸ்டீல் பாக்ஸ், கண்ணாடி பாக்ஸ்னு எதை வேணா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். எந்த மெட்டல் வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினமே துவரம் பருப்பு பாக்ஸ்ல போட முடியாதவங்க நீங்க என்னைக்கு வேணாலும் எந்த நேரத்துல வேணாலும் இதை நீங்க மறைத்து வைக்கலாம். ஆனால் இந்த ஷட்கோணத்தை வரைந்து நம்முடைய கோரிக்கையை இன்றைய தினம் தாங்க நம்ம எழுதணும். உங்களுடைய கோரிக்கை நிறைவேறியதற்கு பிறகு அந்த பேப்பரை நீங்க எரிச்சிடுங்க. எந்த நாள், எந்த கிழமை, எந்த நேரம் வேணாலும் நீங்க எரிக்கலாம். அந்த துவரம் பருப்பை நீர்நிலைகள் அல்லது மணல் சார்ந்த பகுதியில போட்டுருங்க. செடிகள் புதர்களுக்கு பக்கத்துல போட்டுட்டீங்கன்னா ஈ எறும்புகள் அதை சாப்பிடும். இப்ப மூன்று கோரிக்கைகள் நீங்க எழுதி வச்சிருக்கீங்கன்னா ஒவ்வொரு கோரிக்கையும் நிறைவேறினதற்கு பிறகுதாங்க அந்த பேப்பரை நீங்க எரிக்கணும். ஒரு கோரிக்கை மட்டும் இப்போ நிறைவேறிடுச்சுன்னா அதை மட்டும் எடுத்து நீங்க எரிச்சிடுங்க. மற்ற கோரிக்கைகளும் நிறைவேறினதற்கு பிறகுதாங்க அந்த துவரம் பருப்பை நீங்க மணல் சார்ந்த பகுதி அல்லது நீர்நிலைகள்ல நீங்க போடணும். இப்ப நம்ம பார்த்ததை போல கரெக்டா நீங்க செஞ்சு பாருங்க. அதிசயத்தக்க வழிகளில் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.